அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த மூன்று திரு இருதய ஆண்டவரின் பள்ளிகளின் தாளாளர் அருள் சகோதரி ரீட்டா ராணி அவர்களே, இந்த RASIPURAM பங்கு தந்தை அருள் திரு ஜான் ஆரோக்கியராஜ் அவர்களே, திருவாளர் கருணாகரன் அவர்களே, சிஸ்டர் மோனிகா அவர்களே, முக்கியமாக இன்று பணி நிறைவு பெறுகின்ற சிஸ்டர் செலீனா அவர்களே, பாசமான அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த பெற்றோர்களே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய குழந்தைகள் கடவுளால் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெற்றோர்களிடம் முதலில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் அந்த படைக்கும் பணியில பங்கெடுக்க ஆசிரியர்களிடம் அந்த குழந்தைகளை ஒப்படைக்கிறார்கள். இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு எங்கள் CSST அருள் சகோதரிகள் பெயரால் மனமார நன்றி கூறுகிறேன். இப்போது நம்முடைய சிஸ்டர் செலீனா இங்கே நடைபெற்றதாக அறிக்கையிலே வாசித்ததை கேட்கும்போது எந்த ஒரு மிக உயர்ந்த பள்ளிக்கும் இது சளைக்கவில்லை என்பது நமக்கு தெரிகிறது. எல்லாரும் சேர்ந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு நாம் பாராட்டை தெரிவிப்போம். அன்பார்ந்த ஆசிரியர்கள் 9 பேர் அக்கறையோடு கற்றுக் கொடுக்கிறார்கள். எங்கள் CSST சகோதரிகள் பாசத்தோடு பராமரிக்கிறார்கள். இவர்களுடைய அன்பு பணி, கல்வி பணி மேன்மேலும் வளர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த பிள்ளைகள் எல்லாம் உண்மையாகவே திறமை மிக்கவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு ஆள் கடல் ஓரமாக நடந்துக்கிட்டு இருந்தானா, அங்கே பார்த்தா ஒரு மஞ்சள் பை இருந்துதான். அந்த மஞ்சள் பையில் பார்த்தா சின்ன சின்ன களிமண் குண்டுக குண்டுகள் போல இருந்துதான் பாருங்க. களிமண் உருண்டைகள் அங்கே இருந்துதான் அந்த மஞ்சள் பைக்குள்ள. உடனே அவன் எடுத்து பார்த்துட்டு, ஓ களிமண் உருண்டைன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கடலில் எவ்வளவு தூரம் வீசி எறிய முடியுமோ அந்த அளவுக்கு எரிந்தானாம். கடைசியாக இன்னும் 2 உருண்டை இருக்கிறதுக்கும் போது ஒன்று கை தவறி காலில் விழுந்துச்சான். அவன் காலில் விழுந்து உடஞ்சி பார்த்தா அதில் அழகான வைரக்கல் மாதிரி இருந்திருக்கு. ஐயையோ, தெரியாமல் எத்தனை 15-20 கல்லை நான் உள்ளே எரிஞ்சிட்டனே என்று வருத்தப்பட்டானாம் பாருங்கள். மனிதர்களின் மாண்பு நமக்கு பல நேரங்களிலே தெரிவதில்லை. கடவுளின் படைப்பில் கார்பன் காப்பிகள் கிடையாது, செராக்ஸ் காப்பிகள் கிடையாது. ஒவ்வொருவரும் முத்தானவர்கள். இங்கே எழுதியிருக்கிற மாதிரி பாருங்கள், படைப்பாற்றலின் கதவை திறக்கக்கூடிய கல்வி சாவி. நாம் தான் பிள்ளைகளுடைய அருமையை உணர மறுக்கிறோம். அவர்களில் ஒளிந்திருக்கிற திறமைகளை காணாமல் விடுகிறோம். இந்த பிள்ளைகளை எல்லாம் நல்ல விதமாக வளர்க்க வேண்டும். அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. உங்களால் சாதிக்க முடியும் என்று இன்றைக்கு நீங்கள் நம்புங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். நிச்சயமாக உங்களை நம்பியிருக்கிற பெற்றோர்களை நீங்கள் உங்கள் கல்வி வளர்ச்சியால், கடின உழைப்பால், நல்ல வேலைக்கு வருவதால் காப்பாற்ற முடியும் என்பதை நம்புங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். நல்ல உள்ளங்கள் நம்முடைய அருள் சகோதரிகளைப் போல உங்களை தொடர்வார்கள் என்று நம்புங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே மிக முக்கியமாக நம்முடைய அருள் சகோதரி செலினா அவர்களுக்கு நன்றி கூறுகின்ற விழா. அவங்க 33 வருஷம் வேலை செஞ்ச மாதிரியா இருக்குது, ரிட்டையர்ட் ஆகிற வயசு மாதிரியா இருக்குது, சின்ன பொண்ணாக இருக்கிறாங்க. சில பேரை கேட்கும்போது எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எப்படி உள்ளத்திலே மகிழ்வு, எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம். அவங்க வால்பாறையில் ஒரு 15 வருஷம் இருந்திருக்கிறாங்க. இங்கே 2 தடவை, முதல்ல 3 வருஷம், இப்போ 3 வருஷம், 6 வருஷம் இந்த RASIPURAM பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தாயாக பணிபுரிந்திருக்கிறார்கள். அதே போல இந்த ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து செல்கின்ற, உற்சாகப்படுத்துகின்ற ஒரு அருமையான சகோதரியாக பணிபுரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கடவுளை நாம் நேராக பார்ப்பதில்லை, எவ்வளவோ நல்ல மனிதர்கள் வழியாக, அன்பு நிறைந்தவர்கள் வழியாக, தாய்மார்கள் வழியாகத்தான் கடவுளை நாம் பார்க்கிறோம். அப்படி திருமணம் செய்து கொள்ளாத கடவுளின் தாயாக, ஏழை பிள்ளைகளின் ஒரு தாயாக இவர்கள் இது நாள் வரை பணிபுரிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பணி செய்வார்கள். எங்கே அவருடைய சபை அனுப்புகிறதோ அங்கெல்லாம் தொடர்ந்து பணிபுரிவார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. அவர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நாம் எல்லாருமே ஏதாவது கொடுத்து கொண்டே இருந்தால்தான் நம்மேல் வாழ்வு இருக்கும். பாருங்க, யோர்தான் நதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். புண்ணிய பூமியில் இருக்கிற யோர்தான் நதி. அந்த நதி ஒரு பக்கம் கலிலேயா கடலிலே பாய்கிறது, கலிலேயா கடலை நிரப்புகிறது யோர்தான் தண்ணி. அங்க நிறைய மீன் இருக்கு. நானும் கூட அந்த மீன்லாம் சாப்பிட்ருக்கிறேன். கலிலேயா கடல்லேருந்து பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. பீட்டர்ஸ் ஃபிஷ்ன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி அதே யோர்தான் நதி தான் கலிலேயா கடல் வழியா ஓடி கடைசியா DEAD SEA சாக்கடலுக்கும் போகுது, சாக்கடலுக்கும் போகுது. ஆனால் அந்த சாக்கடல்ல எந்த ஜீவராசியுமே கிடையாது, ஒரே உப்பு தண்ணி. சாக்கடலில் போனால் நீச்சல் தெரியாதவங்க கூட முழுக முடியாது. நானும் போய் சாக்கடலில், எனக்கு நீச்சல் தெரியாது தான், சாக்கடலில் படுத்தா ஒன்றுமே கீழே போகவே முடியல, ஒரே உப்பு தண்ணி, எந்த உயிருமே அதில் கிடையாது, உப்பு தான் இருக்குது, ஒரே தண்ணி தான். கலிலேயா கடல்லையும் அதே தண்ணி தான், ஆனால் யோர்தான் சாக்கடல்லையும் அதே தண்ணி தான். ஒரு தண்ணியில் உயிர் வாழ்கிறது, இன்னொரு தண்ணியில எல்லாம் அழிந்து போகிறது. என்ன காரணம்? கலிலேயா கடல் தண்ணீரை பெறுகிறது, தண்ணீரை மீண்டும் கொடுக்கிறது. சாக்கடல் தண்ணீரை பெறுகிறது, மீண்டும் கொடுக்கவில்லை. எல்லாம் ஆவியா போயிடுத்து உப்பு நிறைந்த தண்ணியாகத்தான் அங்கே இருக்கிறது. இதே போலத்தான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும். ஆண்டவரிடமிருந்து உயிரை பெற்றோம், நம்பிக்கையை பெற்றோம், நல்ல குடும்பத்தை பெற்றோம், திறமைகளை பெற்றோம். பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, கொடுக்க வேண்டும். நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம்மோடு இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும், நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும்.
ஒரு ஏழை விதவை ரெண்டே ரெண்டு செப்பு காசை வந்து கோயிலில் காணிக்கையா போட்டதை இயேசுசாமி பார்த்துட்டு, எல்லாரை விட இந்த விதவை தான் அதிகமாக போட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதே போலத்தான் இன்றைக்கு சிறப்பான விதத்தில் எங்கள் அன்பான சகோதரி செலீனாவை பாராட்டுகிறேன். கொடுத்து அவர்கள் வாழ்ந்ததற்காக ஞானத்தை, அறிவை, நேரத்தை, அன்பை எல்லாவற்றையும் கொடுத்து வாழ்ந்து நம் எல்லாருக்கும் ஒரு விதத்தில் மாதிரியாக இருப்பதற்காக இந்த CSST சகோதரிகளை பாராட்டுகிறேன். இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுகிறேன். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அனைவரையும் பாராட்டுகிறேன். அன்பார்ந்த பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளுக்கும் இதையே கற்றுக் கொடுங்கள். பகிர்ந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், மற்றவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை உண்டு பண்ண வேண்டும். இப்படி நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நிச்சயமாக இந்த திரு இருதய அரசு உதவி பெறும் பள்ளிக்கு அனுப்புகின்ற நீங்கள் ஏமாந்து போக மாட்டீர்கள். இறைவன் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.